அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். மகர ராசி மகன லக்ன மகர லக்ன அன்பர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஜோதிட பலன்களை இப்பொழுது பார்ப்போம். இந்த மகர ராசி மகர லக்னம் எடுத்துக்கிட்டோம்னா உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், திருவோணம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், அவிட்டம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று இரண்டு பாதங்களும் நட்சத்திர பாதங்களாக கொண்ட அன்பர்கள் இருப்பாங்க. ஸோ இந்த மூணு நட்சத்திரத்தில் முதல்ல உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களுக்கு இப்பொழுது பலன் பார்ப்போம். இந்த உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஆண்டு புது, அதாவது ஏப்ரல், அதாவது மார்ச் முதல் மூன்று மாதங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா முயற்சிகளை பண்ண வேண்டாம். அதுவும் குடும்பத்துக்காக எந்த முயற்சியும் இப்போ எடுக்காதீங்க. எடுக்காமல் இருப்பது, அதாவது மார்ச் வரைக்கும் எடுக்காதீங்க. முதல் மூன்று மாதங்கள் எதுவும் செய்யாமல் இருப்பது நல்லது. அதே போல் கணவருக்கு மனைவி மூலமாகவோ மனைவிக்கு கணவர் மூலமாகவோ ஒரு மன அழுத்தம்ங்கிறது, அதாவது ஒரு டென்ஷனுங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். ஸோ அமைதியாக இருந்து கொள்ளுங்கள், அதை பெருசாக எடுத்துக்க வேண்டாம். அதே போல் மூத்த சகோதரர்கள் அக்காக்கிட்டேயோ அண்ணன்கிட்டேயோ அவங்க உங்களை எதிரி போல் உங்கள்கிட்ட சண்டை போட வருவாங்க. ஸோ அதையும் பெருசாக எடுத்துக்காமல் அமைதியாக இருந்து கொள்ளுங்கள். அவர்களும் சண்டையிடாமல் முடிந்தவரை அமைதியாக சென்று விடுங்கள். அதற்கான சூழ்நிலையை உருவாக விடாதீர்கள், அவ்வளோதான். அதே போல் எதிர்பார்த்த விஷயங்கள், இப்போ எதிர்பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு நீங்கள் எதிர்பார்த்த பெரிய இன்க்ரிமெண்ட்டோ ஒரு ப்ரமோஷனோ நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அது இந்த மார்ச் வரைக்கும் உங்களுக்கு எதிர்பார்க்காதீங்க, அது பெருசாக நடக்காது. அதே ஏப்ரல் மாதத்துக்கு பிறகுன்னு பார்க்கும் பொழுது நிறைய உங்களுடைய தம்பி தங்கைகளுக்காக இந்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய விஷயங்களில் அவங்களுக்கு உதவி செய்வாங்க, தேடி போய் உதவி செய்வாங்க. இந்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய முயற்சி செலுத்துவாங்க. அதே மாதிரி தைரியமாக நிறையா முயற்சிகளையும் இந்த வருடம் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு இந்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய முடிவுகளை எடுக்கக்கூடிய தன்மை காட்டுது. அதே போல் உங்களுடைய கணவராக இருந்தால் மனைவி மூலமாகவோ, ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு சொல்கிறேன், மனைவிக்கு கணவர் மூலமாகவோ கணவருக்கு மனைவி மூலமாகவோ நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு அற்புத நிகழ்வுகள் இந்த ஆண்டு உங்களுக்கு ஏற்படும். அது எதுவாக வேணும்னாலும் இருக்கலாம். அதே போல் உங்களுடைய அண்ணனாலோ அக்காவாலோ மூத்த சகோதரர்களாலோ மூத்த உறவுகளால் உங்களுக்கு ஒரு நல்ல உயர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த வருடம் சொந்தத்தின் மூலமாக உங்களுக்கு ஏற்படும். ஸோ ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு சம்பள உயர்வு ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறது. எதிர்பார்த்த பதவி உயர்வு ப்ரொமோஷனும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உறவுகளிடம் மிகுந்த வரைக்கும் நன்றாக நடந்து கொள்ளுங்கள்.
நல்லபடியாக இருப்பது இந்த ஆண்டு உங்களுக்கு நிறைய நல்ல நற்பலன்களை தரும். யாரிடையும் சண்டை மட்டும் போட்டுறாதீங்க. உறவு இரத்த உறவுகளோடு சண்டை போட்டு விடாதீர்கள். தம்பியிடம் சண்டையிடுபவனுக்கு வாழ்க்கையில் முயற்சிகள் வெற்றியடையாது. அண்ணனிடம் சண்டை போடுபவனுக்கு வாழ்க்கையில் உயர்வை பெற முடியாது. தந்தையிடம் சண்டை போடுபவனுக்கு அதிர்ஷ்டமும் பாக்கியமும் கிட்டவே கிட்டாது. தாயிடம் சண்டையிடுபவனுக்கு வாழ்க்கையில் எந்த சுகமும் கிடைக்காது. இது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ உறவுகளிடம் அது சொந்தமாகவே இருந்தாலும் நீங்கள் நினைக்கிறீங்க இதுக்கு ஒரு குடும்பத்தில் மட்டும் கிடையாது, உங்கள் ரத்த சொந்தத்தில் இருக்கக்கூடிய எந்த உறவாக இருந்தாலும் அது ஏதோ ஒரு உறவாக தான் உங்களுக்கு வரும். அண்ணனோ தம்பியோ சொந்தமோ இப்படி தான் வரும். ஸோ அதுக்குண்டான பலன்களை நீங்கள் தான். ஸோ அவங்கள வசைப்படுறது உங்களை நீங்களே வசைப்படுவதற்கு சமம். ஸோ சண்டை போட்டும் போட்டு விடாதீர்கள். அது எந்த ராசியாக இருந்தாலும் சரி, லக்கணமாக இருந்தாலும் சரி, நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும். ஸோ ஒன்றே ஒன்று தான், இந்த வருடம் நீங்கள் நிறைய உதவிகளை செய்யக்கூடிய, நிறைய உதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பும் இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு இருக்கிறது. அவ்வளோதான். முதல் மூன்று மாதம் மட்டும் கவனம் தேவை. ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு நற்பலன்கள் நிறையா இருக்குது. அடுத்து திருவோண நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா ஒரு சுமாரான வருமானம் தான் இந்த ஆண்டு இருக்கும். பெருசாக எதிர்பார்த்த அளவுக்கு சொல்ல முடியாது. ஒரு சுமாரான வருமானம் தான் இந்த ஆண்டு உண்டு. வேலையில் நிறைய தொல்லை இருக்கும் உங்களுக்கு. நிறைய பேர் ட்ரபிள் பண்ணுவாங்க. உங்களை வேலையில் எதிரி தொல்லைகள் உண்டு. யாராவது ஒருத்தர் உங்களுக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க வேலை செய்கிற இடத்துல. அவங்களால டென்ஷன் ஆகிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு இருக்குது. ஸோ கவனமாக இருந்து கொள்ளுங்கள். வேலை தான் உங்களுக்கு இந்த வருடத்தில் பெரிய ட்ரபிளே. மற்றபடி எல்லாமே ஓரளவு நல்லாவே இருக்குது உங்களுக்கு. குடும்ப அமைப்பு நல்லாயிருக்கு, இப்போ எல்லாமே நல்லாயிருக்கு. வருமானம் உங்களுக்கு இருந்தாலும் ஒரு இதுக்கு முன்னால் இப்போ என்ன வாங்கிட்டீங்களோ அதே நிலை உங்களுக்கு தொடரும், அவ்வளோதான். பெருசாக வராது. ஆனால் வேலையில் தான் உங்களுக்கு இந்த வருடத்தில் தொழிலாக இருந்தாலும் சரி, தொழில் செய்பவர்களுக்கு தொழிலிலும் எதிரி தொல்லை இருக்கும். வேலை செய்பவர்களுக்கு கம்பெனியில் வேலை பார்க்குற இடத்துல யாராவது ஒருத்தர் உங்களுக்கு தொல்லை கொடுப்பார்கள். ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தொழிலுக்காக கடன் வாங்கிறாதீங்க, அதையும் சொல்லிடுறேன். கடன் வாங்குகிற அமைப்பு ஏற்படும். தொழில் செய்கிறதுக்காக இந்த வருடம் கடன் வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. குடும்பமானவரை கடன் வாங்குவதை தவிருங்கள். சக்திக்கு மீறி வாங்கி மாட்டிக்காதீங்க, அவ்வளோதான். அடுத்து அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள்னு பார்க்கும் பொழுது, அவிட்டம் ஒன்று ரெண்டு பாத நட்சத்திரக்காரர்களுக்குன்னு பார்க்கும் பொழுது மார்ச் மாதம் முதல் மூன்று மாதங்கள் வருமானத்துக்காக, குடும்பத்துக்காகவும் வருமானத்திற்காகவும் நிறைய எஃபோர்ட் போடுவாங்க. ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் வரணுங்கிறதுக்காக நிறைய எஃபோர்ட் போடுவாங்க. ஃபேமிலிக்காக நிறைய விஷயங்களில் ஒரு எஃபோர்ட் போடுவாங்க.
இந்த காலகட்டத்தில். அதே போல் தம்பிகள் தங்கைகளால் உதவிகள் அப்படிங்கிறது வந்து குடும்பத்தில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த நிறைய கிடச்சிருக்கும். குறிப்பாக மூத்தவர்கள்கிட்ட கவனமாக இருந்துக்கோங்க. அண்ணன்கிட்ட, அக்கா அண்ணன் அவர்களிடம் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அவங்க தான் உங்களுக்கு இந்த ட்ரபுளுங்கிறது வந்து ஏற்படும் உங்களுக்கு முதல் மூன்று மாதம் வரைக்கும். அது அவங்கக்கிட்ட யாரிடையும் சண்டை போடாமல் கொஞ்சம் அமைதியாக இருந்துக்கோங்க. அது ஒரு நல்ல உதவி தரும். அதே போல் திருமணமானவர்களுக்கு, திருமணம் ஆகாதவர்களுக்கு நண்பர்கள் மூலியமாக, உறவுகள் மூலியமாக, சொந்தக்காரங்க மூலியமாக டென்ஷன் வரும். ஏதாவது ஒரு மண்டையை வந்து ஏதாவது நம்மளை டென்ஷன் ஆக்குற மாதிரி ஏதாவது விஷயத்தை நட செய்வாங்க. அதே மாதிரி திருமணமானவர்களாக இருந்தீங்கன்னா கணவனால் மனைவிக்கோ அல்லது மனைவியால் கணவனுக்கோ ஒரு சிறு மன அழுத்தம் அப்படிங்கிறது இருக்கும். ஏதாவது ஒரு டென்ஷன், திட்டுறதுல ஏதாவது ஒன்றில் ஏற்படும். ஸோ இந்த ராசிக்கு நட்சத்திரக்காரர்களாக இருந்தீங்கன்னா அமைதியாக போயிருங்க, அவ்வளோதான் உறவுகளிடம். அதுவே ஏப்ரலுக்கு அப்புறம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வருமானத்தில் நல்ல ஒரு சுகமான அமைப்பு இருக்குது. ஸோ வருமானத்தை நல்லபடியாக வச்சுக்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா விரயம் பண்ணுறதுக்கான அமைப்பும் அங்கே வருது. ஸோ இதை முதல்ல சொல்லிடுறேன். இந்த வருஷத்தில் விரயம்தான் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். ஏன் ஏன்னா உங்கள் மனம் காட்டு போட்டு நீங்கள் கண்ட மணிக்கு விரயம் பண்ணக்கூடிய தன்மையை உருவாக்கி விட்டுரும். நீங்கள் ஒரு விஷயத்தை விரயம் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அது செயின் மாதிரி நான் ஸ்டாப்பாக போய்ட்டுருக்கும். ஸோ இந்த வருடம் வருமானத்தை தக்க வைத்து கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு ஒரே சொல்யூஷன். வருமானம் வந்தாலும் அந்த வருமானத்தை தக்க வைத்து கொள்ள வேண்டும். இன்னொன்று முக்கியமான விஷயம், வேலை செய்யக்கூடிய இடத்துல மிஷினரியில் வேலை பார்க்குறீங்கன்னா ரொம்ப கவனமாக வேலை பாருங்கள். இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, மிஷினை கையாளக்கூடியவங்க ரொம்ப கவனமாக வேலை செய்யுங்கள் மிஷினை கையாளும் பொழுது. அதே போல் நிறைய ஊர் சுற்றுறவங்களுக்கு ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா அலைச்சல்கள் ரொம்ப பிரச்சனை. இந்த தடவை வந்து மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிறைய அலைச்சல்கள் வந்து சந்திப்பீங்க கண்டிப்பாக. வருமானம் ஒரு பக்கம் நல்லா இருந்தாலும் அதற்கு இணையான தூக்கமற்ற பிரச்சனையும் அலைச்சல்களும் ஊர் ஊராக சுற்றுற தன்மையும் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதுவும் கடன் வாங்கி விரயம் பண்ணக்கூடிய தன்மை இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், எதையும் பெருசாக பண்ணிடாதீங்க, கடன் வாங்கிடாதீங்க. இருக்கிற நல்ல வருமானமாக வருதுன்னா அதை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. முடிந்தவரை விரயத்தை பக்கம் திரும்பாமல் மனக்கட்டுப்பாட்டோடு இருந்துக்கோங்க. வேலையில் க மிக மிக கவனமாக இருந்துக்கோங்க. அதுவும் மிஷினரியை கையாளக்கூடியவர்களாக, மிகப்பெரிய இயந்திரங்களை கையாளுபவர்களாக இருந்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருங்க. அதை தான் நான் சொல்லுவேன். ஸோ வேலையில் கவனம் தேவை. இந்த வருடம் மிக மிக கவனம், ஃபோக்கஸாக இருங்க. எது நடக்குது என்ன நடக்குதுன்னு ரொம்ப விழிப்புணர்வோடு இந்த வருடம் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகும் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் விழிப்போடு இருக்க வேண்டும். வேலையில், செய்யும் தொழிலிலும் அதே நிலை தான். ஸோ ரொம்ப கவனமாக இருந்து கொள்ளுங்கள். அடுத்து உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்க கணபதியை வழிபடுவது நல்ல ஒரு உயர்வை தரும். இவர்கள் சிவபெருமான் ஆலயத்தில் இருக்கக்கூடிய கணபதியை வழிபட்டு, சிவபெருமானை மூலவரை வழிபட்டு, அந்த ஆலயத்திற்குள் இருக்கக்கூடிய நவகிரகங்கள் இருக்கக்கூடிய சூரிய பகவானை வழிபடுவது நல்ல நற்பலன்களை இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தரும். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு திருமால் வழிபாடு நல்ல நற்பலன்களை தரும். திருமால் வழிபாடு நல்ல நற்பலன்களை தரும். ஸோ இவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, திங்கக்கிழமை சந்திர பகவானை வழிபடுவது, நவக்கிரக சந்திர பகவானை சந்திர ஓரையில் போய் திங்கக்கிழமை சந்திர ஓரையில் சந்திர பகவானை வழிபடுவது நல்ல நற்பலன்களை தரும். அதேபோல் அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் ஒன்று இரண்டு பாதத்தில் எடுத்துக்கிட்டோம்னா இவங்க துர்கை வழிபாடு அப்படிங்கிறது நல்ல ஒரு அமைப்பை தரும். செவ்வாய்க்கிழமை துர்கையை வழிபடுங்கள். ராகு காலத்தில் சென்று வழிபடுவதும் நல்ல ஒரு அமைப்பை தரும். ஏன்னா ராகு கால தெய்வம் துர்கை. ஸோ ராகு காலத்தில் போய் வழிபடுவது, செவ்வாய்க்கிழமையில் வழிபடுவது உங்களுக்கு நற்பலனை தரும். கூடுதலாக செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் செவ்வாய் பகவானை வழிபடுவதும் உங்களுக்கு நல்ல ஒரு நற்பலன்களை தரும். குறிப்பாக இந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா நீல கலர் இருக்கக்கூடிய, அதாவது ஊதா ஊதா கலர் நீல கலரை தவிர்த்து விடுங்கள். ஆடைகளில் வந்து ப்ளூ கலர் ஆடைகளை வந்து கூடுமானவரை தவிர்த்து கொள்ளுங்கள். அதே போல் வெள்ளை நிற ஆடைகளையும் தவிர்த்து கொள்ளுங்கள். வெள்ளை நீலம் இந்த ரெண்டையும் தவிருங்கள். வெள்ளை சார்ந்த கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அந்த வெள்ளையை பயன்படுத்துவதை குறைத்து கொள்ளுங்கள். அவ்வளோதான் மெயினாக நான் சொல்ல வர்றது இந்த வெள்ளை சம்மந்தப்பட்டது தான். அதே மாதிரி எள்ளு சாப்பிடாதீங்க. எள்ளு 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 சாதம், அப்புறம் எள்ளு மிட்டாய், இனிப்பு போகணும், அதில் இனிப்பு இருக்குது, அது அது சாப்பிட அதெல்லாம் தவிர்த்துருங்க, வேண்டாம். இந்த வருடம் அது வேண்டாம். அதையும் தவிர்த்துடுறது உங்களுக்கு நல்லது. ஸோ இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த உத்திராடம், திருவோணம், அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நட்சத்திரங்களுக்கான தனித்தனி தெய்வ காயத்ரி மந்திரங்கள் நம்ம இந்த சேனல்லே தனித்தனி வீடியோவாக இருக்குது. ஸோ உங்களுக்கான தெய்வ காயத்ரி மந்திரங்களை நட்சத்திரத்திற்கு போய் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த மந்திரத்தை தினமும் உபாசித்து நற்பலன்களை பெறுக. இது போக உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு முழு பலன்கள் நற்பலன்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய அந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுக்கான நற்பலன்களை அறிந்து தெரிந்து கொண்டு நல்வாழ்வு வாழுங்கள். மீண்டும் அடுத்து கும்பராசி கும்ப லக்ன காணொளியில் அன்பர்களுக்கான காணொளியில் சந்திப்போம். அனைவரும் வாழ்க வளமுடன், சுகமே சொல்க. நன்றி.